வெயிட் வெயிட் வெயிட், இந்த ஒரு ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிற கறி அடை மொத்தமாகவே வேஸ்ட் ஆகிடுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கறி அடைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அரிசி மாவு. அந்த பரு அரிசி மாவு எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசியை நல்லா அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு எண்ணெயிலேயே நல்லா காய விடணும். மொறு மொறுன்னெலாம் காய விடக்கூடாது. ஸோ இதை அப்படியே வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்தணும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த பக்கம் வரணும். கையில் பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிடி கொழுக்கட்டை மாதிரி வரணும். ஸோ வந்ததுக்கு அப்புறம் இதை நல்லா வறுக்கணும். இதை வறுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எக்கச்சக்கமான டிஷ்ஷஸ் நம்ம செய்யலாம். அதில் இன்னைக்கு நம்ம ஸ்பெஷலாக பார்க்கக்கூடியது காயல்பட்டினம் கறியடை எப்படி செய்கிறோம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபாய்ஸா, ஃபவுண்டர் ஆஃப் Kayal Samayal Masala. கறியடை நல்ல காரசாரமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஃபில்லிங்கை நீங்கள் கட்டாயமாக ரெடி பண்ணணும். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் அதில் மூணு நாலு பல்லாரி வெங்காயம் நல்ல பொடிசாக நறுக்கி இதில் நம்ம சேர்க்குறோம். இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துங்க. கருக விட்டாதீங்க, அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். இந்த ஸ்டஃபிங் வச்சு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நம்ம செய்யலாம். இந்த பருமாவு உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே கொடுத்துருக்க இந்த நம்பர்லையும் நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் இதில் பொடிசாக நறுக்குன்னா பச்சை மிளகா ஒன்று சேர்த்துங்க. கருவேப்பிலை ஒரு கைக்குத்த அளவுக்கு அதையும் சேர்த்துட்டு கலரி மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து கொஞ்சமாக நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஸ்டஃபிங் வச்சு கொலக்கட்டை செய்யலாம். அந்த பருமாவிலேயே நம்ம மாசி கொலக்கட்டை செய்யலாம். இதில் மாசி இறாலெல்லாம் சேர்த்திங்கன்னா மாசி கொலக்கட்டை. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே நம்ம வந்து மஞ்சவாடை செய்யலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ பாதி தேங்காய் துருவுனது ஃப்ரெஷ்ஷாக இதில் சேர்த்துக்குங்க. ரொம்பவே ஃப்ளேவர் கொடுக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப வதக்கக்கூடாது. இப்போ இறக்க போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி மட்டும் தேங்காவை நம்ம சேர்த்துட்டு கொஞ்சம் கிளறி விடுங்க. இதில் இன்னுமே நம்ம அதிகமாக ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு காயல் கீரை பொடி. கீரை பொடினா கீரை கிடையாதுங்க. இதெல்லாம் வரமிளகாய், சீரகம், சோம்பு இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சிருக்கிறது தான். இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன்னா இதோட வீடியோஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி காயல் சமையலில் போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஹீரோ யாரு அப்படின்னா நேத்தி வச்ச கலரிகறி தான் நம்ம ஹீரோ. இதை வச்சு தான் நம்ம வந்து இன்னைக்கு கறி அடையே நம்ம செய்ய போகிறோம். கறி அடையை கொர கொரப்பாக அரைங்க. கொஞ்சம் மிக்சியில் நான் கூட அரைச்சிட்டு அதனால் நைஸ் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து நல்லா கொர கொரப்பாக மட்டுமே கறியை அரை அரைச்சி வைங்க. ஒரு கப் அளவுக்கு பரு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு முட்டை மட்டும் நான் இதில் சேர்க்குறேன். ஸோ இது கூட அரைச்சி வச்சிருக்க கறியை நம்ம இதோட சேர்த்துருவோம்.
இப்போ வதக்கி வச்சிருந்த ஸ்டஃபிங்கும் இதோட சேர்த்துடுறோம். கொஞ்சமாக தேங்காய் பால் விட்டு நல்லா கலரிடுங்க. ஸோ அதிகமாக நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். மாவு கொஞ்சம் நல்லாவே அப்சர்வ் பண்ணும். அதனால தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்க்கும் போது ரொம்பவே ருசியாக இருக்கும். கறி ஆணத்தில் உள்ள ஆணத்துலையும் கொஞ்சம் இதோட சேர்க்கணும். ஸோ ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், காரசாரமாக இருக்கும். தேவைப்பட்டுச்சு உப்பும் நீங்கள் சேர்த்துக்குங்க. ஸோ காரம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைனாலும் கலரி மசாலா இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடுங்க. சூப்பரான கறி அடமாவு அப்படியே எடுத்து சாப்பிடலாம், அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இப்போ நல்லா மொறு மொறுன்னு சுட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சுங்க, தோசைக்கல்லை மேலே வச்சிங்க. இதில் நெய்யில் சுட்டிங்கன்னா தான் ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இதை கறியை வந்து நான் கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டேன். இந்த தப்பை நீங்கள் செய்யாதீங்க. கொர கொரப்பாக முள்ளெல்லாம் எடுத்து போட்டுட்டு நல்லா கறியை மட்டும் அரைச்சி வச்சிங்க. இதுக்கு கீழே தான் நம்ம செய்யணும், ருசி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போதுமானது. ஸோ இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் ஒரே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்து மாவை ஊற்றி கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது மாதிரி தக்க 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 தக்கன்னு சவுண்டு கேட்கும். அப்படியே லைட்டாக ஓரத்தில் எல்லாம் முறுவலோடு வரும். அதுதான் பருமாவு அரைக்கக்கூடிய பக்குவம் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு. ஸோ முட்டை அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா ரொம்பவே உள்ள சாஃப்ட் ஆகிடும். தேங்காய் பாலும் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா அதிகமாக சாஃப்ட் ஆகிடும். ஸோ தேவைக்கு மட்டும் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆணத்திலேயே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாப்பிட சாஃப்டாகவும் இருக்கும். இந்த பருமாவில் நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாம். நீங்களும் செய்யக்கூடிய வெரைட்டிஸ் என்னென்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கரியானம் மிஞ்சிடுச்சு அப்படின்னா இந்த கறி அடையை கட்டாயமாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Like and subscribe.